ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்குன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் ஒரு கோயிலுக்கு போனோம். அப்புறம் இங்கே நிறைய பூங்கா, அதாவது பார்க் மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உண்மைக்குமே வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா ப்ளீஸ் லைக் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா ரெண்டு பேருமே நேற்று கூட்டிகிட்டு போகல, ஸ்கூலில் கொஞ்சம் வேல் இப்போ இந்த டயத்தில் வந்து படிப்பு வேலைலாம் இருக்காது, விளையாட்டு வேலை தான் நடக்குங்கிறதுனால பாப்பா ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு போகலை. ஆனால் இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோங்கிற இடத்துக்கு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம். நாளைக்கு போகும்போது அவங்களை ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு போவேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பாப்பாவுக்குமே ஆன்லைனில் ஒரு ட்ரெஸ்ஸும் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ குளிர் டயத்தில் மேலே போடுற டிஷர்ட் அதையுமே ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம கோயிலுக்கு போனதை பார்த்துடலாமா? நம்ம தமிழ்நாட்டில் ஈசன் கோயிலோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து தமிழ்நாட்டில் ஈரோடு பக்கத்தில் ஒரு மலை பக்கத்தில் கட்டியிருப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரியே தான். ஆனால் அந்த அளவுக்கு ஹைட்டு கிடையாது. ஆனால் அந் அது கூட சேர்ந்த மாதிரி அந்த ஒரு லெவலுக்கு கட்டணும்னு சொல்லிட்டு இங்கே ஒடிசாவில் நம்ம ஊர் பக்கத்தில் நம்ம இருக்கிறது வந்து ஜாஜிப்பூர் டவுன் வந்து எங்களுக்கு டிஸ்ட்ரிக் வரும் இல்லைங்களா, அங்கே கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாத்தனார் வந்ததுக்கு பிறகு நானும் அவளும் சுற்றி பார்க்குறதுக்காக வேண்டி போகும்போது எடுத்த வீடியோஸ் தான் இது. ஆனால் இன்னும் கட்டட வேலைலாம், இன்னும் கலர் பெயிண்டிங் அடிக்கிற வேலை, முன்னாடி தளம் போடுற வேலை, அந்த மாதிரிலாம் இன்னும் நிறைய வேலைகள்லாம் நடக்க வேண்டியது இருக்குது. அதனால் இப்போதைக்கு நம்ம யார் இங்கேருந்து பார்க்க போனாலுமேவும் ரோட்டு மேலே நின்று செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி, ரோட்டு மேலே நின்று கும்பிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அதோடய வேலைகள்லாம் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டுக்கு முன்னாடி, அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சிவன் கோயில் ஒன்று அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு ஒரு சிவன் கோயில் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு கை தூக்கி வச்ச மாதிரி ஃபோட்டோ, இந்த மாதிரிலாம் இங்கே கும்பிட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க. சரி, அதனால் அதையுமே கொஞ்சம் வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கட்டட வேலைலாம் முடிஞ்சு இது எல்லாமே இன்னும் ஃபுல்லும் ரெடி ஆகுறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷங்கிட்ட ஆகும். சரின்னு சொல்லி சொல்லிவிட்டு அவங்க எல்லோரும் ஃபோட்டோ எடுத்து ஆட்கள் யாராச்சும் வந்து நிற்கும் போது எங்களுக்கு செல்ஃபி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப கூச்சமாக இருந்துச்சு. இதை முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டி பாப்பா தம்பி நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் போயிருந்தாங்களா. இங்கே ஒரு பூங்கா இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் அந்த பூங்காவுக்குமே போகணும்னு சொல்லிவிட்டு இப்போ நாங்கள் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதனால் போகும்போது நான் உங்களுக்கு ரோட்டு மேலே உள்ள வழியில் உள்ள இடத்த எல்லாத்தையுமே நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த பக்கத்தில் சிமெண்டு ரெடி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஒரு ப்ளூ கலரில் தெரியுதுல்ல அந்த மாதிரி. ஆனால் காட்டுக்குள்ளே இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் எப்போதுமே ரெகுலராக ஆட்கள் போகிறதுக்கு வர்றதுக்கு அந்த மாதிரிலாம் எனி டைம் போக வர அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து ஆறு, பெரிய ஆறு. ஆனால் ஜாஸ்பூர் டவுனுக்கும் அதுக்கு அங்கிட்டுலேருந்து இப்போ வந்து நம்ம நடுவில் இருக்கிறோம், நம்ம சுற்றிலும் கடல், ஒரே ஒரு கடல் தான் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த ஆறு பெரிய ஆறு. இந்த ஆறு வந்து நம்ம ஏரியா போயுமே போகும். அதனால் இங்கே வந்து யாராச்சும் இறந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து நாள் கழிக்கிறதுக்கு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டயத்துலலாம் இங்கே பண்ணுவாங்க. இது ஒரு கோயில். இந்த கோ அந்த நான் ஃபஸ்ட்டு காட்டின சிவன் கோயிலுக்கு பின்னாடி தான் இந்த கோயில் இருக்குது, சரிங்களா? இங்கேருந்து போகிறவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சிவன் கோயிலுக்கு போவாங்க. இல்லைன்னா சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் இந்த கோயிலுக்கு போவாங்க. இந்த மாதிரி தான் அதை எல்லாத்தையுமே இடங்கள் கொஞ்சம் சுற்றி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்டியிருந்தேன். இந்த இடத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு கரெக்டாக நம்ம ஸ்கூட்டியில் போனோம் அப்படின்னா ஆஃப் அன் ஹவர்கிட்ட ஆகும். பஸ்ஸில் போகணும் அப்படின்னா ஒரு முக்கால் மணி நேரங்கிட்ட ஆகும். ஆனால் நான் பாப்பா நம்மக்கிட்ட ஸ்கூட்டி இருக்கிறதுனால நாங்கள் வண்டியில் போகிறோம். இப்போ வந்து மழை டைம் கிடையாது, குளிர் டைம் தாங்களே, அதனால் தண்ணி எல்லாமே வற்றி போச்சு. மழை டயத்துலலாம் பார்க்க போனோம் அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அப்படி நிரம்பி அப்படி தளம்பி போகுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரிலாம் இருக்கும். இதிலேருந்து மெயின் ரோடு போயிட்டு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பூங்கா. ஆனால் ஒரே இடத்துல தான். ரோட்டுக்கு இந்த பக்கத்தில் வந்தால் கோயில், ரோட்டுக்கு அந்த பக்கத்தில் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் அந்த பூங்கா. ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் காட்டியிருந்திருப்பேன் அந்த பூங்கா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதை பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். இது ஒரு இடம். இடத்தெல்லாம் சுற்றி காட்டணும் அப்படின்னு சொல்கிறது ஆசை. நாளைக்கு போகிற இடத்துக்கு ஒரு வேளை போகலான்னு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை, ஆனால் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நான் ஒரு வேளை போனேன் அப்படின்னா கண்டிப்பாக அது அதுவும் ஒரு கோயில் தான். போகிற இடங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். அதையுமே கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன், சரிங்களா? இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது இடையில ஒரு ஃபோன் வந்தது, என் ஹஸ்பண்டோட ஃபோன். அதனால் அவங்கக்கிட்ட ஃபோனை அட்டன் பண்ணி முதல்ல அட்டன் பண்ணிட்டேன்னு நினச்சேன். ஆனால் வெயிலில் போகிறதுனால தெரியல. அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டேன். மறுபடியும் ஃபோன் வந்துச்சு. அதனால் அட்டன் பண்ணி அவங்கக்கிட்ட பேசிவிட்டு அதுக்கப்புறமேட்டு போயிட்டேன். இப்போ அவங்கக்கிட்ட பேசிவிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிட்டு நிப்பாட்டி அதுக்கப்புறம் இண்டிகேட் போட்டு அந்த பக்கம் திரும்பி டோக்கன் எடுக்கணும். டோக்கன் வந்து ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா. சின்ன பசங்களுக்கு, பாப்பாவுடைய பையன் வந்து சின்ன பையங்கிறதுனால அவனுக்கு வந்து கிடையாது. ஆனால் என்னுடைய பொண்ணுங்க ரெண்டு பேரும் போனாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே பணம் கொடுக்கணும். உள்ளே வந்து தண்ணி, தண்ணியில் வந்து நிறைய மீன் இருக்கும். இந்த உலகத்தில் இரு அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். ஆனால் நம்ம வீட்டில் வளர்க்குற செடி, பூச்செடிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா மற்ற செடிகள் எதுவாக இருந்தாலும் சரி, நிறையா வச்சுருப்பாங்க. இங்கே வந்து காலேஜில் நம்ம தமிழ்நாட்டிலலாம் காலேஜு லீவ் விட்டுட்டாங்களோ இல்லைன்னா காலேஜில் பார்ட் டைமில் நம்ம எப்படி சுற்ற போவோமோ அந்த மாதிரி இங்கேயுமே காலேஜ் முடிக்கிறவங்க இந்த மாதிரி இடத்துக்கு வந்து சுற்றி பார்க்க வருவாங்க. இதை விட நைட் நேரத்தில் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், உண்மைக்குமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ஏன்னா தண்ணிக்குள்ளெல்லாம் நிறைய லைட், கலர் கலர் லைட் எரியும். போட்டிங் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருப்பாங்க.
எவ்வளோ அழகழகாக செடி இருக்குதுன்னு பாருங்களேன். நாங்கள் அதில் வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். நிறைய இன்ஸ்டாவில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக வேண்டி நிறைய இன்ஸ்டாலையுமே நாங்கள் வீடியோ எடுத்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பூச்செடி இருக்கும். இடத்துலாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் இந்த இடத்துக்கு வந்து ஏதாச்சும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா நல்லாயிருக்குமேவும். ஆனால் தம்பியை கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டி தான் நானும் என் நாத்தனாரும் யோசித்தோம், ஏன்டா அவனுக்கு கூட்டிகிட்டு வந்தோன்னு. உள்ளே வந்தது நம்ம வந்து அறுபது ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாங்களா, வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே எனக்கு வயிறு பசிக்கு, தண்ணி தாகம் எடுக்கு, எனக்கு ஒரு மாதிரியாக வருது, எனக்கு என்னென்னமோ பண்ணுது அப்படின்லாம் ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருந்தான். கலரு கொஞ்சம் வித்தியாசமான இலைகள் அந்த மாதிரிலாம் கலர் கலர் இலைகள்லாம் அங்கே வைப்பாங்க. அப்புறம் வந்து பெரிய பெரிய மீட்டிங் அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் நடக்கு அப்படின்னா இங்கேயுமே பெரிய பெரிய ரூம் மாதிரி கட்டி வச்சுருக்குறாங்க. அதுலேயுமே ஆட்கள் எல்லாமே வந்து ரூம் டிக்கெட் போட்டு அங்கே புக் பண்ணி அந்த மாதிரிலாம் இருப்பாங்களேவும். நம்ம செவ்வந்தி பூலேயும் red colour, pink colour, blue colour, yellow colour, white colour, நிறையா கலர் கலராக கலர் கலராக வச்சுருப்பாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு முல்லைப்பூ மாதிரியேவும், ஆனால் அது வந்து தொட்ட உடனே உதிர்ந்துடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் இங்கெல்லாம் வீட்டில் வளர்க்குற செவ்வந்தி பூலெல்லாம் பூ வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக தான் பூக்கும். அவ்வளோ ஒரு பெருசாலாம் பூக்காது, அவ்வளோ ஒரு இதெல்லாம் இருக்காது. ஆனால் இங்கே என்ன உரம் போட்டு வளர்க்குறாங்களா இல்லை எப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா பூக்கள் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக நல்லா கலர் கலராக அந்த மாதிரிலாம் இருந்துருந்துச்சு. பார்த்திங்களா இடம் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குங்களா? ரொம்ப நாளாக காட்டணும்னு ஆசை. ஆனால் உள்ளே வந்து எடுக்கிற அளவுக்கு என்னால் முடியல. அந்த தண்ணிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பில்டிங், இந்த ஒரு பெண் வந்து குடம் வச்ச மாதிரி இருக்குங்களா அந்த தேவதை மாதிரி. இதில் வந்து நைட்டு அந்த மேலே உள்ள குடத்துலேருந்து கீழே இன்னொரு ஒரு சி ஒரு குட்டி செம்போ என்னமோ மாதிரி வச்சுருப்பாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு வீடியோ மட்டும் கொஞ்சம் ஷார்ட் வீடியோ மாதிரி இருந்துருச்சு பார்த்தீங்களா. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த ஒரு வீடியோஸ் மட்டும். இடங்கள் எல்லாமே எப்படி இருக்குது நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ரூம்லாம் போட்டு இருப்பாங்கன்னு. அது வந்து இந்த இடம்தான். இந்த இடத்துலையுமே அந்த மாதிரிலாம் புக் பண்ணி வந்து இருப்பாங்க. நிறையா நம்மளை மாதிரி கல்யாணம் முடிஞ்சவங்களும் நிறைய பேர் வருவாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கேவும்.
இப்போ வந்து நாங்கள் உள்ளே வந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்ததுக்கு பிறகு இது நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிற வழியில் எடுத்த வீடியோ. இப்போ ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் இருக்கிறாங்களா, அவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு போனதுக்கு அப்புறமேட்டு இந்த இடத்துல உட்காந்து கால் மேலே கால் போட்டுலாம் நான் நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏற்கனவே நம்ம செல் கொஞ்சம் ரிப்பேராக இருந்தாலுமேவும் ஆனால் அந்த இடத்துலலாம் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ ஏன் நான் சிரிச்சுக்கிட்டு நான் வந்து செல்ஃபி கேமராவில் நான் ஏன் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, நாத்தனார்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். சொட்டுற பிடி, இல்லைன்னா செல்லை பிடி, இல்லைன்னா ரெண்டையுமே பிடி, இல்லைன்னா தம்பியை பிடி, இந்த மூணில் எதையாச்சும் உன்னை என்னை மாற்றி மாற்றி பிடிக்க சொல்லிக்கிட்டே இருப்பாள். நான்லாம் அதிலேருந்து தாண்டி வந்ததுக்கப்புறமேட்டு இப்போ தான் ரிலாக்ஸாக இருக்கேன்னு சொல்லி நினச்சேன் அப்படின்னா, ஒன்று இதை பிடிம்பா, இல்லைன்னா அதை பிடிம்பா, ஏதோ ஒரு இதை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அலைஞ்சிட்டு இப்போ வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஏன்னா பாப்பா ரெண்டு பேருமே ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க, டைம் ஆகும். இன்னொரு சாவி. இதுலேயுமே ஆட்கள் வந்து இங்கே பெரிய பெரிய மீட்டிங்லாம் நடக்கும் அப்படின்னா இங்கேயுமே வந்து இருப்பாங்க. இந்த இடத்துல போட்டிங் போகிறதுக்கு இந்த இடத்துல இருக்கும். கீழே பெட்டிக்குள்ளே வை. அப்புறம் செவுரில் வந்து இந்த அழகழகாக மாட்டின மாதிரி அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? ஸ்வீட் இந்த காசு உள்ள வைங்க. அதனால் பா தம்பியை வந்து நாங்கள் போட்டிங்லலாம் கூட்டிகிட்டு போகல. ஆனால் நாத்தனார் சொன்னால் அங்கே வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு வந்து காட்டுற மைனினா, சரி கூட்டிகிட்டு போ அப்படின்னேன். அதனால் அவள் கூட்டிகிட்டு போயிருக்கிறா. அதையுமே கொஞ்சம் வீடியோ எடுத்து கா உள்ளுக்குள்ளெலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மீன் இருக்கும். ஆனால் இதை தான் உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே காட்டுறேன். இதுதான் ஸ்டார்டிங் பிளேஸேவும். ஆனால் வீடியோஸ் இது வந்து லாஸ்ட்டில் வந்திருக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே எடுக்கணும்னு பார்க்கும்போது அவசர அவசரமாக உள்ளே போனதுனால முடியலை. பாப்பா அதுக்கப்புறமேட்டு பானிபூரி வாங்கி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டு சாயங்காலம் வயக்காட்டில் வீட்டுக்கு பின்னாடி உக்காந்துருந்து இதை பார்த்துக்கிட்டு இருந்தோமேவும். இது ஒரு கீரை. நாளைக்கு சமைக்கும்போது உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் காட்டுறேன். பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸையுமே நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். சரிங்களா? ஓகே, இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தயவு செஞ்சு என்னுடைய சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கீரை எல்லாத்தையுமே நாளைக்கு எப்படி கருவாடு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு சமைக்கணும். இது வந்து நாளைக்கு தான் சமைப்பேன். அதனால் நாளைக்கு சமைக்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, பாய். நாளைக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோன்னு சொல்லியிருந்தேன். போனேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். பாய்.